Hello, Kalabade hello.
Hello hello hello, mic testing hello.
ஐயா போங்கய்யா வேமா உங்களால் வகல்.
Hello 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 hello. அந்த ரோட்ல வந்து யாரு? ஹலோ, இந்த ரோட்ல வந்து யாரும் நிப்பாட்டாதீங்க. டூ வீலர்காரங்க நிப்பாட்டாதீங்க. ரோட்ல யாரும் நிக்காதீங்க.
ஹலோ, மாடு மாடு கரெக்டா போட்டிக்க. விழா கமிட்டியை சேர்ந்த
ஆத்துக்குள்ள போயிடுச்சுடா ஒரு வண்டி, ரெண்டாவது வண்டி
போடுவா போடுவா, பைக் போடுவா, ஆஃப் பண்ணிருக்காங்க. நாடு வண்டியா இருக்கும் புள்ளி மாச்சேட்டில் 1 2 போடுவா. பைக் கிட்ட வந்துருச்சு, போட்டா. 14 வண்டிகள், 14 வண்டிகள், 1 இல்ல 2 இல்ல, 14 வண்டிகள். தயவு செய்து இந்த உள்ளோட்டியெல்லாம் சிங்கிள் ரோட்ல இறங்காத, போயிட்டே இருப்பான், போயிட்டே இரு. சிங்கிள் ரோட்ல இறங்குறப்படி இறங்காத, இறங்காம விரசு மட்டும் ஓட்டு, பெரிய ரோட்ல வந்து இறங்கினா. 14 வண்டிகள். தற்சமயம் முதலாவதாக சின்ன ஓவராபுரம் பாலூட்ட இணைந்த, இரண்டாவதாக மார்க்கையன் கோட்டை கூடலூர், மூன்றாவதாக பூமலை குண்ட. கடுமையான போராட்டம். இரண்டாவது இடத்திற்கு பூமலை குண்டா, கூடலூரா, மார்க்கையன் கோட்டையா?
போறான் போறான்,
கடுமையான போராட்டம் இருக்கு. இரண்டாவதாக பூமலை கோட்டை, மூன்றாவதாக மெல்லவே போப்பா, மெல்ல மெல்ல போப்பா, கொஞ்சம் சிரமப்பா.
பாலத்துக்கு போயிடும்.
மூன்றாவதாக மயிலாடு நான்காவதாக திரைப்பாறை, ஐந்தாவதாக கூடலூர், ஆறாவதாக கம்பம், ஏழாவதாக கடலூர். மெல்லையப்போ வழுக்கல் ரோடு பாலா, வழுக்கல் பாலா. கயிறு பந்தரம் ஓட்டாளிகள் கவனத்திற்கு. கயிறு பந்தரம், கயிறு பந்தரம், வழுக்கல் பாலம். 14 வண்டியார், 14 வண்டியார், ஒன்றல்ல இரண்டல்ல, 14 வண்டியார். முதலாவதாக சின்ன ஓமலாபுரம், சின்ன ஓமலாபுரம், சின்ன ஓமலாபுரம்.
ஐயா பையா ஐயா பையா.
ஓட்டி வருகின்ற சாரதி ஈஸ்வரா.
ஆ.
இரண்டாவதாக பூமலை குட்டை ஜெயக்குமார் ஓட்டி வருகின்ற சாரதி ஈஸ்வரா. முதலாவதாக குருவிக்குளம், குருவிக்குளம்.
கருப்பு சாமி துணை சின்னசாமி பாலூத்து சின்னசாமி இணைந்து முதலாவதாக. இரண்டாவதாக பூமலை குண்டு ஜெயக்குமார். மூன்றாவது இடத்திற்கு மார்க்கையன் கோட்டையா கூடலூரா சிறை பாறையா கூடலூரா. கடுமையான போராட்டம். மூன்றாவது நான்காவது ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். முதலாவதாக குருவிக்குளம் கருப்பு சாமி, கருப்பு சாமி. பூமலை குண்டு மாடு வந்துச்சு, அதையும் காணா.
போதுமா?
முதலாவதாக தனியாக 14 வண்டிகளில் ஒரு வண்டி மற்றும் தனியா குருவிக்குளம் கருப்பசாமி பாலூத்தி சின்ன சாமி இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி நாங்க பார்த்த வரைக்கும் பூமலை கொண்டு ஜெகன்குமார். ஜெகன்குமார் இப்ப கண்ணுக்கு தெரியல. ரெண்டாவது மூணாவது நான்காவது மாடுகள் கண்ணுக்கு தெரியல. குருகலான வளைவு. 14 வண்டிகளில் ஒரு வண்டி மற்றும் தனியா போட்டு போயிடு. குருவிக்குளம், குருவிக்குளம் கருப்பசாமி
அங்கே போய் எடுத்துக்கிடுவோம். போட்டு
கூடலூர்.
நம்பர் எத்தனைப்பா வீரமணி? நம்பர் எத்தனை? நம்பர் எத்தனைரா? நம்பரு. ஆ நிப்பாடு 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 நிப்பாடு. அந்த பக்கம் வாங்க வாங்க. போகிறான் போகிறான். ஆ.
அப்படி ரைட்ல உள்ள போ, ஒரு வண்டியை மட்டும் உள்ள. அப்படியே போயிட்டு ரிவர்ஸ் போட்டுப்பா. நேர போங்க லெவின். கடுமையான பாடுபடி இரண்டாவதாக ராபின் ராஜா சுப்புராஜ் இணைந்து.
ஐயோ
கோடி வீடியா ஓடி போகுது. ம்
ஏன்னா அந்த பூமலை பொண்ணை காணா. ரெண்டு திரும்பி வந்து திரும்புற மாதிரி அடிக்கிற மாதிரி.
ம் இந்த இருக்குது. நீ உன் சொல்ல வீடியோடா மாப்பிள்ள, உன் சொல்ல, உன் சொல்ல வர்றா வீடியோ. லேசா எடு எடு. இங்கிட்டு வேலைக்கு பாய், இங்கிட்டு வேலைக்கு பாய், இங்கிட்டு வேலைக்கு மாமா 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 வேலைக்கு இங்கிட்டு இங்கிட்டு வேலைக்கு பாய் நீ. ஏய்
இன்னும் எத்தனை வண்டி வந்துருக்கு? என்ன இது ஒன்று மட்டுமா?
இந்த ஒன்றே ஒன்று ஆ அப்படியே போயிடுவான்.
அவ்வளோதானா?
ஏட்டா வண்டி எடுத்து வா போவான்.
டேய் வண்டியை கடத்தி விட்டு ஒதுங்கிக்க. வண்டியை கடத்தி விட்டு ஒதுங்கிக்கப்பா. வண்டியை கடத்தி விட்டு ஒதுங்கிக்க. எது வண்டியா? ஆ ஆ ஆ ஒதுங்கிடா டேய், ஒதுங்கிடா. ஆளை பார்த்தானப்பா, ஒதுங்கிங்கடா, போதும்டா.
நாளைக்கு வந்தா ரேட் பார்க்க முடியாது. நல்லா ரேட்டை பார்த்துட்டு அப்படியே லெப்ட் ஏறி போய்கிட்டே இருங்க, போயிட்டே இருங்க. சும்மா நீங்க வாட்டில லெப்ட் ஏறி போயிட்டே இருங்க.
தண்ணி எடுத்த
முதலில் கொடி எடுத்து முதல் இடத்தை தன்னக்கே இடத்தை எதுக்க மாடு லெடின்னு எதுக்க மாடு. போட்டுப்பா போட்டோம். போல அரசு பஸ் கொஞ்சம் லெப்ட் போட்டு போட்டு போயிட்டே இரு. நம்மளுக்கு போயிட்டே இரு, நம்மளுக்கு போயிட்டே இரு. முதலில் கொடி எடுத்து முதல் இடத்தை தன்னக்கே என தாக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் குருவி குளத்திற்கும் பாலோட்டுக்கும் பெருமை சேர்த்திட்ட பாலோட்டு சின்னசாமி குருவிக்குளம் கருப்பசாமி இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி லெனே லெனே.
ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணு. அப்படியே
இரண்டாவதாக எர்எஸ்ஐ ராபிட் ராஜா சுரேந்தர் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி கனிக்குமார். மூன்றாவதாக கூடலூர் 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 செல்வம் பிரதர் சுப்புராஜ் இணைந்து மொத மாட்டுக்கு பின்னாடி வராத 3 பேர் டூலரு ஓரங்கட்டி ரயில் என்ன முன்னாடி வந்துரு.
ஐயா ஸ்லோ பண்ணுறா. ஆ அப்படியே போடா. நிப்பாட்டு நிப்பாட்டு.
முதலாவதாக தனியாக பெரிய ரோட்ல போய் நின்றுக்குருவான். இதை போட்டு ஒன்ன மட்டும் விட்டுருவாங்க. முதலில் கொடி எடுத்து முதல் இடத்தை தன்னக்கே என்ன தாக்க வைத்து வந்து ஓட்டிருக்க மாட்டின் உரிமையாளர் குருவே கொல்லம் கருப்பசாமி துணை, கருப்பசாமி துணை பாலூத்து சீனசாமி இணைந்து போடுவா போடா.
போறான். நிப்பாட்டு நிப்பாட்டு, எல்லாம் போட்டு.
முதலாவதாக ஓட்டி வருகின்ற
டேய் டேய் பைக்கே டேய் வருவா. ஸ்லோ ஸ்லோ இருடா.
பையா போட்டு, பையா போட்டு. ம். ஏய் ஏய், லே லே, நின்று வாடா, நின்று வாடா சும்மா.
அப்படியே லேசா நாட்டி போயிட்டாரு. மாடு நாலஞ்சு மாடு சேர்ந்து வருது, பார்த்து ஓட்டணும். வேகத்தடை வந்தா தூக்கி வச்சுக்கணும். குருவிக்குளம் கருப்புசாமி பாலூத்து சின்னசாமி இணைந்து முதலாவதாக. ஏய் டூலரு வா, சைடுல அடிக்க கூடாது, வா, மாடுகளை மறிக்க கூடாது. டூ வீலர் கேமரா வச்சு தவிர பத்தாச்சு வா. கபடி அந்த 10 தள்ளி விடுவோம், தள்ளிவிட வரணும். இரண்டாவதாக எர்ரசாய், மூன்றாவதாக கம்பம், நான்காவதாக கூடலூர், ஐந்தாவதாக கடுமையான போராட்டம். இரண்டாவது மூன்றாவது மெல்ல போப்போம், மெல்ல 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 போ. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக மைக்கு எனக்கு முன்னாடி போயிருச்சு. அதே மாடு
லே மூக்கு அவர் இதில் சிக்கிக்கிருச்சுடா, இதில் சிக்கிக்கிருச்சு குச்சியில்.
எத்தனை போயிருச்சு? சின்ன ஓபலாபுரம் பாலூத்து இணைத்து முதலாவதாக குருவிக்குளம் போட்டி செல்கின்ற சாரதி இரண்டாவதாக எர்ரசை ராபின் ராஜா சுரேந்தர் இணைந்து போடுப்பா லேசா போய்க்க.
ஓரம் ஓரமா.
போட்டி வருகின்ற சாரதி கனிக்குமார். மூன்றாவதாக கம்பம் சுரேஷ் சபரி இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி வீரமணி. நான்காவதாக கூடலூர் PS Murugan Shakuntala நினைவாக வனராஜா ஓட்டி வருகின்ற சாரதி அன்பு. அந்த போட்டுப்பா லேசா போய்க்க. அதான் அன்புக்கு பின்னாடி வர்ற அந்த நம்பர் என்னையா தம்பி? எத்தனை சொல்றாப்புல?
ரெண்டு ரெண்டு ரெண்டு.
2. மார்க்கையன் கோட்டை கூடலூர் செல்வம் பெரிய மாயத்தேவர் ஆண்டிசாமி இணைந்து ஐந்தாவதாக மார்க்கையன் கோட்டை கூடலூர்.
ம்.
மொத மாடு மைக்கு எனக்கு முன்னாடி போயிருச்சு. சின்ன ஓவலாபுரம், சின்ன ஓவலாபுரம் பரமத்தன் சிவன் தேவர்.
தண்ணி கேனா எவனா.
பாலூத்து சின்னசாமி இணைந்து முதலாவதாக ஓட்டி செல்கின்ற சாரதி லெனின் மைக்கு எனக்கு முன்னாடி போயிருச்சு. இரண்டாவதாக எர்ரசை ராபின் ராஜா சுரேந்தர் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி கனி. மூன்றாவதாக கம்பம் சுரேஷ் சபரி இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி வீரமணி.
ஏய் ஏய் ஒதுக்குங்கடா, யார் வண்டிக்கு வரான்டே தெரிய மாட்டுது.
மார்கையன் கோட்டை
டேய் வாங்கடா, என்னங்கடா
சாமி செல்வம் இணைந்து.
ஐயா போ
யாரு சின்ன ரோடு இறங்கி மறிக்கிறோம்னு மறிச்சிடாதீங்க, வெரசு ஓட்டுங்க. தங்க பிள்ளைகளாம் வெரசு ஓட்டுங்க. மொத மாடு மைக்கு முன்னாடி போயிடுச்சு. அதே மொத மாடு சின்ன ஓவலாபுரம், சின்ன ஓவலாபுரம் பரமசிவன் தேவார் பாலூத்து சின்னசாமி இணைந்து முதலாவதாக ஓட்டி செல்கின்ற சாரதி லெனின். இரண்டாவதாக எர்ரசை ராபின் ராஜா சுரேந்தர் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி. அஞ்சாறு வண்டியில பின்னாடி ஓடியாராத, ரிசல்ட் மாறுதான் அறிவிக்க மாட்டேன் என்று பேசாம.
போறமா பாட்டு. ஆ
முத மாடு மைக்கு முன்னாடி போயிருச்சு. சின்ன ஓபலாபுரம் பாலூத்து இணைந்த.
டேய் டேய்
இரண்டாவதாக எர்ரசை ராபின் ராஜா சுரேந்தர் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி கணே. மூன்றாவதாக கம்பம் சுரேஷ் சபரி இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி வீரமணி. நான்காவதாக கூடலூர் சகுந்தலா நினைவாக வன ராஜா PS Murugan இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி அன்பு. ஐந்தாவதாக மார்கையன் கோட்டை கூடலூர் இணைந்த செல்வம் ஆண்டிசாமி.
ம்
ஐந்தாவதாக ஐந்து வண்டிகள் தனியா.
போட்டு
மொத வண்டி மைக்கு எனக்கு முன்னாடி போயிருச்சு. அதே மொத மாடு சின்ன ஓவலாபுரம், சின்ன ஓவலாபுரம் கிட்ட வந்துட்டா கூட மாறிக்கலாம்.
போட்டு போட்டு.
அதே அதே வந்தா மாறிக்கிட்டுலாம். மொத மாட்டை மாறி போப்போம். டிரைவர் போ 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 போ, லெப்ட் ஹேண்ட் லெப்ட் ஹேண்ட், முன்னாடி போயிரு முன்னாடி போயிரு முன்னாடி போயிரு போ, எனக்கு போ வேமா. பாப்பா ஏய் பின்னாடி எனக்கு டூ வீலர்ல முன்னாடி வந்துரு, மறிக்காத மாட்டை மறிக்காத, வா மாடு மாட்டை பார்த்தாதே பிடிக்க, வா வா பாப்பா ஸ்டார் சிட்டி முடியாப்பா. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக சின்ன ஓபலாபுரம், சின்ன ஓபலாபுரம், சின்ன ஓபலாபுரம் பரமசிவன் தேவார் பாலூத்து சின்னசாமி சின்னசாமி இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி லெனின்.
ஏய் ஏய்
இரண்டாவதாக எர்ரசை ராபின் ராஜா, ராபின் ராஜா சுரேந்தர் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி கணி. வலது பக்கம் ஆத்துக்கால வலது பக்கம் இறங்க. மூன்றாவதாக கம்பம் கம்பம் சுரேஷ் சபரி இணைந்த. நான்காவது யாரு வேற ஆள் ஓடியாராத மாட்டல, ரிசல்ட் வாரதா அறிவிக்க மாட்டேன்னு சொல்றேன் கேளு, யாரு மாட்டல ஓடியாராத. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக இந்த திருவிழா கொஞ்சம் தள்ளி பண்ணிக்கப்பா.
இறக்கு இறக்கு, இன்னும் கொஞ்சம் இறக்கு. அப்படியே நிக்கட்டும்.
கோட்டை கடந்து இன்னும் தள்ளி அங்கே. ஏய் பிடிக்கிறதுக்கு கோட்டுக்கு இங்கிட்டு பிடிக்க சொல்லியா? மாடு பிடிக்கிறவங்க கோட்டுக்கு இங்கிட்டு வந்து பிடிக்க சொல்லு. 4 சார். மாமா மாமா யோ யோ யோ, மொத மாடு எழுதிட்டியா? மொத மாடு நெளினே பாலுத்து சின்னசாமி, 2 ஏரச கனிய, 3 இவன் கம்ப வீரமணி,
கம்ப வீரமணி நாலாவது நம்ம அன்பு.
சந்திரா வனராஜா 4 4 PS Muruga Chandra நினைவாக வனராஜா.
இது நெல்லின்னு,
பரமசிவத்தவர்
இது வீரமணி, இது அம்பு எழுதிக்கிறேன்.
அம்பு. அவ்வளோதான். நீங்களா இது போட சொல்லியா? சோழத்தாம்பட்டியா சோழத்தாம்பட்டி இதில் பூட்ட சொல்லியா? இந்த சட்டில் பூட்டுங்கிறாண்டு. ஆ ஆ.